ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கிறேன் இந்த லேண்டு வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டிக்கு நியர்பைல அல்ல மீன் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது நார்த்து ஃபேஸிங் சைட் இது ஆயிரத்தி ஐம்பது சதுரடி இடம் இந்த இடத்துக்கு பார்த்தம்னா போர் அவைலபிளாக இருக்குது கரண்ட் இருக்குது சுற்றிலும் குடியிருப்புகள் நெரிஞ்ச இடத்துல சைட் லொக்கேட் ஆகிருக்கு இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் இது ஒரு ரெடி டு ஆக்குபை சைட் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் Thank you, Vivas.